ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி கத்திரிக்காய் மசியல் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சீக்ரெட்டாக மசாலா அரைச்சி பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாம்பாரே நீங்கள் மறந்துடுவீங்க. இட்லி இந்த மசியல் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாரே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் மசியல் பண்ணதுக்கு ஆறு கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க. நம்ம எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கு தகுந்தபடி எடுத்துக்கலாம். இது அஞ்சு ஆறு பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளிங்க, அப்புறமா சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டுங்க ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய். இதெல்லாம் வச்சு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, அப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை, இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எல்லாம் குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிடலாங்க. கத்திரிக்காயில் வந்து இந்த மூட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. எவ்வளோ பிஞ்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. முழுசாகவும் போட்டு வைக்கலாம். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணியும் போட்டு வைக்கலாம். வெந்த உடனே நல்லா மசிஞ்சிருங்க. நமக்கு சொத்தை இருக்கான்னு பார்க்கறதுக்காண்டி தான் நான் கட் பண்ணி போடுறது. நல்லா முழுசாகவே போட்டுருவேன். இங்கே தோட்டத்தில் உள்ள காய் அப்படின்னா நல்லா பூச்சி புழு இருக்கான்னு பார்த்து அப்படியே முழுசாக போட்டு வைங்கங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளிலையுமே நிறைய சொத்தை வருதுங்க. இப்போ இப்போ வர தக்காளியில் நிறைய காய் எப்படி இருக்குன்னா சொத்தையாட்டு. இதுக்காண்டி தான் நம்ம கட் பண்ணி போட்டுறது. சொத்தை இல்லை, ஏதோ கண்ணி இருக்கு. அதே மாதிரி தக்காளிலையும் இந்த மாதிரி மூட்டை எடுத்துருங்க. மூட்டை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. தக்காளி இது வந்து கொஞ்சம் புளிக்காதனால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் புளிப்பு இல்லாத தக்காளினா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாங்க.
ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் தாராளமாக போட்டிருக்கேன். அப்புறமா பூண்டுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழைங்க. எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கும்போது அப்படியே ஒரு மணம் மணக்குங்க கத்திரிக்காய் கொசுக்கு வந்து. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நிறைய வச்சிங்கன்னா மசியல் பண்ணும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சுங்க. குக்கரில் மூடி வச்சுக்கிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிடலாம் குக்கரில் வச்சு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மசாலா வறுத்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி, இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா இது கூட தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். வறுபட்டுருச்சு. இது கூட வந்து நம்ம மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், அப்புறமா ஜீரகம் அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் வறுத்து நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணியாச்சுங்க. குக்கர் மூணு விசில் அடிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஏர் இறங்க விட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடலாங்க. குக்கரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. ஏர் இறங்கிருச்சு. வா, சூப்பராக வந்துருக்குங்க. ஏன் இந்த கத்திரிக்காயில் உள்ள தோலை பூரா எடுத்துடலாம்.
நம்ம ரெண்டு தக்காளி தான் போட்டோம். தோலை பூரா எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி கம்மியாக வச்சனால நமக்கு வந்து மசிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இல்லாட்டா இருத்து எடுக்கணும் நம்ம. இந்த மாதிரி ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வெந்துட்டோன்னா சீக்கிரமாக மசிஞ்சிருது பாருங்கள். நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த ம இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். ரொம்ப குழைவாக மசிஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணுங்க. கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் மசியலுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த சீக்ரெட் பவுட்ரு தாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூளுங்க. காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. சக்தி சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். நான் கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. தக்காளி பழத்தில் தோலை நம்ம எடுத்தோம் பாருங்கள். அதை நல்லா நான் கையை விட்டு இப்படி இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துடணும். இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்தேன்னா அதில் உள்ள சாறை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கத்திரிக்காய் மசியல் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம் நம்ம. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளசம் பண்ணிடலாம். அப்படியே குக்கரைக்களை இறக்கிட்டு தாளிசத்துக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். தாளிசத்துக்கு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. சூப்பராகிட்டு தாளிசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கத்திரிக்காய் மசியலில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் மசியல் ரெடி. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் மசியலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிடலாம். இட்லி அப்படியே எடுத்து பிளேட்டில் சேவ் பண்ணி சுட சுட பஞ்சு மாதிரி இட்லி கத்திரிக்காய் மசியல்னு சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மி எம்மி இட்லிங்க, சூடாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இந்த சீக்ரெட் பவுட்ரு போட்டிருக்கிறது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வழக்கமாக சாப்பிட்றதோட நாலு இட்லி அதிகமாக சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் கத்திரிக்காய் மசியல் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.